ஏசாயா 59ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை நம்ம வாசிக்கலாம். ஏன் என்று சொன்னால், பாவத்திலிருந்து எப்படி விடுதலையாவது என்பது தெளிவாக ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த கர்த்தரிடத்தில் அவர்கள் வரமாட்டார்கள். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். சமாதான வழியை அறியார்கள், அவர்கள் நடைகளில் நியாயமில்லை, தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள், அவைகளில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான். வேறு யாரோ வந்து இவர்களுடைய வழியை கோணலாக்கணும்னே கிடையாது. இவர்களே தங்களுடைய வழிகளை தாங்களே கோணலாக்கி கொள்ளுகிறதான ஜனங்கள். நடைகளிலே நியாயம் இல்லை, சமாதானத்தின் வழி இன்னது, எப்படி சமாதானம் அவருடைய ஆத்துமாவுக்கு உண்டாகும் என்று சொல்லி தேடாதே போனார்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இந்த நாளில என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? சமாதான வழி, ரட்சிப்பின் வழி, நீதியின் வழி, அது எப்படி கிடைக்கும், யார் மூலமா கிடைக்கும், இதை உண்டு பண்ணினவர் யார் என்று சொல்லி சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொன்னா எப்படி தெரியும்? சமாதானத்தின் வழியை அறியாதவர்களாக தங்கள் வழிகளை தாங்களே கோணலாக்கி கொண்டு நடக்கிறவர்களாக, சமாதானத்தை அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. எப்படி பாவத்திலிருந்து ஒரு மனுஷன் விடுதலையாக முடியும் என்பதை தேடாமல் போனார்கள். நல்லா கவனிக்கணும். ஏன்? தங்களிடத்தில் பாவம் இல்லை என்கிறதான நினைவு, தாங்கள் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை என்கிறதான எண்ணத்துல காணப்பட்டதான ஜனக்கூட்டம். எங்களை போல பரிசுத்தவான்கள் இல்லை, எங்களை போல தேவ பக்தியுள்ளவர்கள் இல்லை, எங்களை போல தேவனை அறிந்தவர்கள் இல்லை என்கிற மமத எப்படி வந்து அந்த நாட்களில அந்த நேபுகாத் நேச்சர் என்கிறவன் அகந்தையை குறித்து பேசினான் அல்லவா, நான் சொன்னேன் அகந்தையை விட்டு அப்படின்னு சொல்லி. அப்ப அதை போல அவனுக்கு ஒரு அகந்தை காணப்பட்டுச்சுன்னா என்ன மாதிரி பெஸ்ட் மேன் உலகத்துல யாருமே கிடையாதுன்ற அகந்தை அவனுக்கு இருந்தது. அதிகாரம் பெற்றவன் யாரும் இல்லை அப்படின்ற அந்த அகந்தை இருந்தது. அப்படி ஒவ்வொரு இஸ்ரவேலனுக்கும் காணப்பட்டது. எங்களுக்கு தெரியாத எங்கள் தெய்வமா, நாங்கள் அவரை அறியாதவர்களா என்று சொல்லியும் எங்களைப் போல தேவபக்தி உள்ளவர்கள் உண்டா, எங்களுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்கிற நிலையில ஒவ்வொரு இஸ்ரவேலனும் காணப்பட்டதான நாட்கள். பரலோகத்திலிருந்து அப்படியே கீழே குதிச்சதை போல ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருக்கிறதான ஜனங்கள். ஏன் இயேசு Christ இந்த பூமியிலே மனுஷனாக காணப்பட்ட போது கூட அப்படிதான் தேவபக்தி உள்ள இஸ்ரவேலன் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து நினைத்து கொண்டிருந்தான். They thought they were angels, they came down from heaven. அப்படியா நினைத்து கொண்டிருந்தான். தேவ ஜனம்னா நான் தான் அப்படின்ட்டு அவன்கிட்ட பாவத்தை குறித்து பேசினா பாவம்னா என்னன்னு கேட்பான் அவன். ஏன் அப்படின்னு சொன்னா, பாவத்துக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, நான் எல்லா நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறவன் என்று சொல்லி அவ்வளவு அகந்தையும் மேட்டிமை உள்ளவனுமாக காணப்படுகிறவர்களாய் இருந்தார்கள். ஆனபடினால பாவத்தை குறித்த உணர்வு கிடையாது, எப்படி ரட்சிக்கப்பட முடியும் என்கிற அறிவு கிடையாது, நீதியின் பாதை என்னது, சமாதானத்தின் வழி என்னது என்று அறியாதவர்களாக காணப்பட்டார்கள். சரி, இந்த வாசித்ததிலேயே முதல் இரண்டு வசனங்களை வாசிக்கலாம். ஏசாயா 59:1-2. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம்ம 8வது வசனத்திலிருந்து வாசித்தோம். ஆனால் முதல் ரெண்டு வசனம் என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கிறது? ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகல, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. பிரச்சனை என்னன்னா, உனக்கு நீ பாவின்றதான உணர்வே அற்றவனா காணப்படுற. உங்கள் அக்கிரமங்களே உங்கள் தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவே பிரிவினையை உண்டாக்குகிறது. உங்கள் அக்கிரமங்கள், உங்கள் பாவங்கள், மீறுதல்கள் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவே பிரிவினையை உண்டாக்குகிறது. அவருடைய முகத்தை அதுதான் மறைக்குது என்று அந்த வார்த்தை சொல்லி இப்ப வாசிக்கலாம். 8ல இருந்து. சமாதான வழியை அறியார்கள், அவர்கள் நடைகளில் நியாயமில்லை. தங்கள் பாதைகளை தாங்களே கோணலாக்கி கொண்டார்கள், அவைகளில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான். ஆதலால் நியாயம் எங்களுக்கு தூரமாயிருக்கிறது, நீதி எங்களை தொடர்ந்து பிடிக்காது. வெளிச்சத்திற்கு காத்திருக்கிறோம், இதோ இருள். பிரகாசத்துக்கு காத்திருந்தோம், ஆனாலும் அந்தகாரத்திலே நடக்கிறோம். நாங்கள் குருடரைப் போல சுவரை பிடித்து கண்ணில்லாதவர்களைப் போல தடவுகிறோம். இரவில் இடறுகிறது போல பட்ட பகலிலும் இடறுகிறோம். செத்தவர்கள் போல பாழிடங்களில் இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் கரடிகளைப் போல உருமி புறாக்களைப் போல கூவிக்கொண்டிருக்கிறோம். நியாயத்துக்கு காத்திருந்தோம், அதை காணோம். ரட்சிப்புக்கு காத்திருந்தோம், அது எங்களுக்கு தூரமாயிற்று. எங்கள் மீறுதல்கள் உமக்கு முன்பாக மிகுதியாயிருக்கிறது, எங்கள் பாவங்கள் எங்களுக்கு விரோதமாக சாட்சி சொல்லுகிறது. எங்கள் மீறுதல்கள் எங்களோடே இருக்கிறது, எங்கள் அக்கிரமங்களை அறிந்திருக்கிறோம்.
அவர்கள் தங்கள் அக்கிரமங்களை அறியும் பொழுது, மீறுதல்களை உணரும் பொழுது பேசுகிறதான வார்த்தையாய் காணப்படுது. எப்பொழுது? சிட்சிக்கப்படும் பொழுது, தண்டிக்கப்படும் பொழுது, சத்துருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது. இப்ப சொல்றாங்க, அறிந்திருக்கிறோம், எங்களுடைய அக்கிரமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். என்ன அக்கிரமம், என்ன மீறுதல், என்ன பாவம்? தொடர்ந்து வாசிக்கும் போது 13ஆம் வசனத்தை சொல்றாங்க, கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம். கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி. அப்ப யார் தான் இவங்களுடைய தெய்வம்? கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம். அப்ப கர்த்தர் என்கிறவர் இவர்களுடைய தெய்வம், அவருக்கு விரோதமான துரோகம், பொய் பேச்சு அப்படின்னு சொல்லுகிறார்கள். கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம், கள்ள வார்த்தைகளை கற்பம் தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம். இன்னைக்கு இதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கொஞ்சம் யோசித்து பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்பட்டுருவாங்க. இந்த வார்த்தை, இந்த இஸ்ரவேலன் சொல்லுகிறதான இந்த வார்த்தையை நம்ம எப்படி நம்மளை ரட்சித்த தெய்வத்துக்கு விரோதமாக எப்படி கள்ள வார்த்தைகளை கற்பம் தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணி கொண்டு இருக்கிறோம் என்பதை உணர்ந்தார்கள்னா கண்ணுல எல்லாம் கண்ணீர் சொட்ட ஆரம்பிக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது, எல்லாருக்கும் இந்த வேத புத்தகம் கிடையாது. ஆனா இந்த வேத புத்தகத்தை வாசிக்கும் பொழுது, ஓ, நம்முடைய இரட்சகராகிய இந்த தெய்வத்தை குறித்து நம்ம என்ன பேசி கொண்டிருக்கிறோம், என்ன இருதயத்திலே நாம் அவரை குறித்து விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம், ஓ, எவ்வளவு துரோகம் அவருக்கு விரோதமாக பண்ணி கொண்டிருக்கிறோம், நாம் அல்லவா அவரை சரியா சொல்லணும், நாம் அல்லவா அவரை சரியாக புரிந்து கொள்ளணும், நாம் அல்லவா மற்றவர்களுக்கு ரட்சிப்பின் வழி இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்படி இருக்கிற நிலையில இருக்கிற நாம நம்மளை ரட்சித்த கர்த்தராகிய இயேசு Christ வுக்கு விரோதமாக எவ்வளவு துரோக பேச்சுக்களை நம்ம பேசுகிறோம், நம்முடைய தெய்வத்துக்கு விரோதமாக எவ்வளவு துரோக பேச்சுக்களை பேசுகிறோம், பொய் பேசுறோம். எப்படி இந்த தேவனை விட்டு பின்வாங்கி திருத்துவ தேவன் சொல்றோம், அந்த தேவன் வர முடியாதுன்னு சொல்றோம். எவ்வளவுதான் இயேசு Christ வை சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு யோசித்து யோசித்து சிறுமைப்படுத்துகிற கூட்டம் இன்றைய அநேக கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற ஜனங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இஸ்ரவேல் ஜனம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஆண்டவர் பேசுறாரு, உங்களுக்கு உங்க தேவனுக்கு விரோதமாக காணப்படுகிறதான பிரிவினை என்ன தெரியுமா? உங்க அக்கிரமம். என்னை விட்டு தூரமாய் போனீர்கள், கர்த்தர் என்கிற என்னை விட்டு நீங்கள் தூரமாய் போனீர்கள். அதை உணர்ந்து கொண்ட பொழுது அவர்கள் பேசுகிற வார்த்தையை இன்றைய கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் உன்னிப்பாய் கவனித்து ஆராய வேண்டியதான வார்த்தைகள். அவங்க சொல்றாங்க, கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்தில் இருந்து பிறப்பிக்க பண்ணினோம். யாரை குறித்து கள்ள வார்த்தை? தங்கள் கர்த்தரை குறித்து, தங்களை ரட்சித்ததான மீட்டெடுத்ததான தெய்வத்தை குறித்த கள்ள வார்த்தைகள் இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணுகிறார்கள் என்று சொல்லி.